ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
Mahasivarathri Mahasivarathiri என்றவுடன் உங்கள் நினைவுக்கு வருவது என்ன? சிவபெருமான் அல்லவா? இந்த நாள் பக்தர்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த இரவாக இருக்கு. ஆனா இந்த திருவிழாவிற்கு பின்னால் இருக்கிற ஒரு ஆழமான கதையும் ஆன்மீக செய்தியும் இருக்குங்க. இன்னைக்கு நாம இந்த வீடியோல மகா சிவராத்திரியோட உண்மையான வரலாற்றையும் அதன் சக்தியும் தாங்க பார்க்க போறோம். மகாசிவராத்திரி என்றால் என்ன? ஏன் இந்த இரவு மட்டும் சிறப்பாக கொண்டாடப்படுது? ஏன் இந்த நாள்ல பக்தர்கள் விரதம் இருக்கிறாங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் தெரியுமா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் காண நம்ம பிற்காலத்துல ஒரு நிகழ்வை தாங்க பார்க்க போறோம். நீண்ட காலங்களுக்கு முன்பு ஒரு வேட்டைக்காரன் இருந்தான். அவன் பேரு சுஷுவரன். அவன் தினசரி காடுகள்ல மிருகங்களை வேட்டையாடி தனது குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் அவன் வழக்கமான வழியில செல்லும் போது மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அவன் அடர்ந்த காட்டுக்கு செல்லும் போது வழி தவறி தன் ஊரை அடைய முடியாம போகுது. இருள் சூழ்ந்து விட்ட காரணத்தினால இந்த காட்டுல தங்குவதை தவிர வேற வழி இல்லை. ஆனா இந்த இடம் மிகவும் ஆபத்தாக தான் இருக்குதே அப்படின்னு அந்த வேட்டைக்காரன் நினைச்சுக்கிட்டு அங்கேயே இருக்கான். அவனுக்கு ரொம்ப பயமா இருந்த காரணத்தினால அவன் ஒரு பெரிய வில்வ மரத்தை கண்டுபிடிக்கிறான். வேட்டைக்காரன் அந்த வில்வ மரத்தின் மேலே ஏறி போயிட்டு அமர்ந்துக்கிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு மிருகங்களோட சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. வேட்டைக்காரனுக்கு பயம் ஏற்படவே, தூங்கிட்டா என்ன ஆகுறது, விழுந்துட்டா என்ன ஆகுறது, விழுந்துட்டா நான் மிருகங்களுக்கு இரையாகிடுவேனே அப்படின்னு நினைச்சு அவன் நைட்டு ஃபுல்லாக விழிச்சிருக்கணும்னு முடிவு பண்ணுறான். நைட்டு ஃபுல்லாக கண்முழிச்சிருக்க அவன் பல விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சான். பயத்தில் அவன் விழித்திருக்க மரத்தில் இருந்த வில்வ இலைகளை ஒன்று ஒன்றா பறித்து கீழே போட ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு தெரியாம அந்த வில்வ மரத்தின் அடியில ஒரு sivalingam இருந்துச்சு. அவன் இறைவனுக்கு வில்வ இலைகளை அர்ப்பணிக்க ஆரம்பிச்சிட்டான். அதாவது இறைவனுக்கு வில்வ இலைகளை அர்ப்பணிக்கிறான் என்பதை கூட உணராம அவன் சிவபெருமான வழிபட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்றதுதான் உண்மை. அந்த நேரத்துல அவன் தன்னுடைய வாழ்வின் பாவங்களை நினைச்சு வருந்திக்கிட்டே இருந்தான். நான் என் வாழ்நாள்ல பல உயிர்களை கொன்னுக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை முழுவதும் தவறாவே போயிருச்சு, என்னை இறைவன் மன்னிப்பாரா என்று புலம்பிக்கிட்டே இருந்தான். அவனது உண்மையான தவறுகளை உணர்ந்த சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுக்கிறாரு. சிவபெருமான் வேட்டைக்காரனை பார்த்து, மகனே சுஷுவரா, நீ அறியாமலேயே மகா சிவராத்திரியுடைய விரதத்தை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்ட. நீ உண்ணாம இருந்த, முழு இரவும் விழிச்சிட்டு இருந்த, என்னையே நினைச்சிட்டு இருந்த. ஆகவே உன் பாவங்கள்லாம் நீங்கி போயிடுச்சு, நீ இன்னிலிருந்து புனிதனாக மாறிட்ட அப்படின்னு சொல்றாரு. வேட்டைக்காரன் கண்ணீர் மல்க இறைவனுக்கு நன்றி சொல்றான். ஓம் நம சிவாய இறைவா, உன் கருணை எனக்கு நன்மையை கொடுத்தது அப்படின்னு சொல்றான். சிவபெருமான் புன்னகையோட மறைஞ்சு போயிடுறாரு. இந்த கதையில நம்ம காணக்கூடிய பாடம் என்னன்னு சொல்லுங்க. மகா சிவராத்திரி என்பது ஒரு புனித நாள் மட்டுமல்ல, அது ஆன்மீக வழியை உணரக்கூடிய மிக சிறந்த வாய்ப்பாகவும் இருக்கு. அதனால்தான் பக்தர்கள் கோவில்களில் வழிபடுறாங்க, தீபம் ஏத்துறாங்க. ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை மகா சிவராத்திரி நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து சிவபெருமானின் திருநாமத்தை கூற ஆரம்பிக்கிறாங்க. இந்த நாளில் பக்தர்கள் விரதம் இருந்து சிவபெருமானுடைய திருநாமத்தை கூற ஆரம்பிக்கிறாங்க. பக்தர்கள் முழு இரவும் விழித்திருந்து சிவபெருமானின் திருநாமத்தை தியானிக்கிறாங்க. இன்னைக்கும் இந்த கதையை நினைத்து மகா சிவராத்திரியை கொண்டாடுறோம். நம்ம அறியாமலேயே ஒரு நல்ல காரியம் செய்தாலும் பகவான் நம்ம அவருடைய அருளால புனிதனாக மாத்துறாரு. சிவராத்திரி அப்படின்றது ஒரு நாள் திருவிழா இல்லைங்க, அது ஒவ்வொருவருக்கும் ஒரு வாழ்க்கையினுடைய பாடமாக இருக்கு. சிவபெருமான் பக்தர்களுக்கு எந்த நிலையிலும் அருள் புரிவார் அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சாட்சி. உண்மையான பக்தியோட வழிபட்டா நம்முடைய வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்குங்க. ஓம் நம சிவாய. இறைவன் சிவபெருமான் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் நம சிவாய.